மீனா ரோட்டில் ஒரு டாக்ஸியில் போய் மோதிடுவாங்க. உடனே ரெண்டு பேரும் சண்டை போடணும்னு நினச்சிட்டு வேகமாக பேசுவாங்க. டக்குன்னு பார்த்தா அது முத்து ஓட்டிகிட்டு வர்ற காரு. அப்போ வந்து அங்கே வந்து கரெக்டாக போலீஸும் வந்துடுவாங்க. சார் சாரை விட்டுருங்க சார், அது வந்து என் மனைவி தான், நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்துக்குறோம் சார் அப்படின்னது. உடனே பின்னாடி கஸ்டமராக வந்தவர், இவங்க தான் உங்கள் மனைவியா, பேயாட்டம் ஆடுவாங்க எதுக்காக இருந்தாலும் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க, நீங்கள் இப்போ இவ்வளோ சாஃப்டாக பேசுகிறீங்க அப்படின்னு பயங்கரமாக சொன்னது மீனாவுக்கு பயங்கரமாக கோவம் வந்துடும். அந்த இடத்த விட்டு கோவமாக வீட்டுக்கு கிளம்பி போயிடுவாங்க. மீனா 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 அப்படின்னு முத்து கூப்பிடுவார். அப்போ வந்து கேட்காம கோச்சிட்டு போயிடுவாங்க. அப்போ வீட்டுக்கு ஒருத்தர் வருவார். மீனா மேடம் இருக்காங்களா அப்படின்னதும், மீனா மேடம் அந்த வீட்டுக்கு நான் தான் ஓனர், நான் தான் மேடம் அப்படின்னதும், இல்லை மீனா மேடம் தான் சொல்லியிருக்கார் சார் அப்படின்னதும் வேகமாக வந்து உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்கள், முத்து சார் அனுப்பியிருக்கிறாங்க, கொசு வலையை வந்து கட்டில் அடிக்கணும்னு சொல்லி ஆர்டர் கொடுத்துருக்குறாரு அப்படின்னதும் வேகமாக அதை ரெடி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. டக்குன்னு வந்து முத்து வந்து வெள்ளைக்குடி எடுத்துக்கிட்டு மெதுவாக கோவத்தோடு இருக்கிறக்கா வருவாங்க. நானும் அவங்கள வந்து கோவக்காரி மாதிரி பேய் மாட்டம் ஆடுவேன்னு சொன்னீங்க அப்படின்னு விளக்கமாற வச்சுட்டு வேகமாக மீனா வந்து கோவப்படுவாங்க. அப்போ வந்து அதுக்கு நான் சமாதான கொடி காமிச்சிட்டேன்ல, இப்படிலாம் பேசினா தான் கஸ்டமர் கொஞ்சம் ஜாலியாக பேசிட்டு வருவாங்க, நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால பேசிட்டேன் தெரியாமல், அதுக்கு தான் சமாதானமாக உனக்கு நான் அல்வா வாங்கிட்டு வந்திருக்கேன், கோச்சிக்காத மீனா, சாரி மீனா, வா நம்ம ரூமில் போய் சாப்பிட்லாமா அப்படின்னதும் மீனா கேட்டதும் முத்துவும் சேர்ந்து சந்தோஷமாக அந்த கொசுவலை அடித்ததில் போய் மீனாவும் முத்துவும் அல்வா சாப்பிட போகிறாங்க. இப்படி தாங்க ப்ரமோ போட்டிருக்காங்க. மீனாவும் முத்துவும் வந்து செல்ல சண்டை போட்டுட்டு அல்வா கொடுத்து சமாதானப்படுத்துகிறாரு முத்து. பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்குமே மிக்க